தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் 32 வசனம் 18. என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளில் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, நாங்கள் குடியிருக்கிற பகுதியை கர்த்தர் எங்களுக்கு சமாதானத்தோடு நீங்க நிரப்புகிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய குடும்பங்களும் சமாதானத்தோடு காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. பிள்ளைகள் சமாதானத்தோடு குடியிருக்க உதவி செய்யுங்க. குடும்பங்களுக்குள் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், சண்டைகள், பிரிவினைகள் ஆண்டவரே எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் அகன்று போகும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அமைதியாய் உம்முடைய பிள்ளைகள் தாங்கள் தங்குகிற இடத்துல அமைதியாய் குடியிருக்கத்தக்கதாய், மன அமைதியோடு இருக்கத்தக்கதாய், சமாதானத்தோடு இருக்கத்தக்கதாய், சந்தோஷத்தோடு இருக்கத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லா போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தினால் அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. நிலையான வாசஸ்தலத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நிலையில்லாதபடிக்கு அலைந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சுவாமி அப்பா நிலையான வீட்டை கர்த்தர் கட்டி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தோடு குடியிருக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்தியத்தின் வழியிலே உம்முடைய பிள்ளைகள் நிற்கட்டும், கர்த்தருடைய பாதையிலே நடக்கட்டும் ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே சமாதானம் உண்டாகும் ஆண்டவரே. ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபையை கர்த்தர் இந்த நாளில் ஊற்றுகிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தையும் நிலையான வாசஸ்தலத்தையும் கர்த்தர் கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.